வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். தொடக்க காலத்தில் தந்தை பெரியார் அவர்களுக்கும் தமிழ்கடல் மறைமலை அடிகளார் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தன என்பது உண்மைதான். ஆனால் காலப்போக்கில் அது மறைந்தது. அடிகளார் தன்னுடைய இறுதி நாள்களில் பெரியாரை போற்றியும் பாராட்டியும் எழுதியிருக்கிறார். குறிப்பாக 1948ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அவர் எழுதியிருக்கிற குறிப்பு இப்படி சொல்கிறது. பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் எழுதவும் பேசவும் தொடங்கிய காலம் தொட்டு ஆரிய சேர்க்கையால் தமிழ் மொழிக்கும் தமிழர் கோட்பாட்டிற்கும் தமிழரது வாழ்க்கைக்கும் நேர்ந்த குறைபாட்டை தமிழர் உணர்வாராயினர். ஆதலால் பெரியார் ராமசாமி அவர்களின் தமிழ் தொண்டை பெரிதும் பாராட்டி அவர்கள் நீடினிது வாழ்கவென்று திருவருளை வேண்டி வாழ்த்துகிறேன் என்று எழுதியிருக்கிறார். பெரியாருடைய இயக்கம் என்று வந்ததோ அதற்கு பிறகுதான் என்னுடைய நூல்கள் அதிகமாக விற்க ஆரம்பித்தன என்றும், என்னுடைய இயக்கத்தை, என்னுடைய நூல்களை, என்னுடைய சிந்தனையை மிக அதிகமாக பரப்பியவர்கள் பெரியார் இயக்கத்தவர்களே என்றும் மறைமலை அடிகள் கூறியிருக்கிறார்.